வணக்கம் நண்பர்களே, பாபா தமிழ் சேனலூடாக மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்புகளோடு உங்கள் அத்தனை பேர்களையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்து கொண்டு இந்த காணொலியை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்களாக இருந்தால் மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. அதே போல பாபா தமிழ்னு சொல்லக்கூடிய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு சொன்னால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனையும் அப்படி ஒரு தட்டனு தட்டி விட்டுருங்க. காரணம், நான் போடுகின்ற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துள்ளோம். உங்களுடைய ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியா வர்சஸ் இலங்கை அணிகளான போட்டி மிக மிக சுவாரஸ்யமான போட்டி இடம்பெற இருக்கின்றது. இம்மாதம் இருபத்தி ஆறாம் தேதி இந்த போட்டிகள் அத்தனையும் இடம்பெற இருக்கின்றன. மூன்று டி டுவெண்டி போட்டிகள், அதே போன்று மூன்று ஒரு நாள் போட்டிகள் இடம்பெற இருக்கின்றன. டி டுவெண்டி போட்டிகள் இலங்கை, அதாவது கண்டி பல்லேகலை சர்வதேச மைதானத்திலே மூன்று டி டுவெண்டி போட்டிகளும் இடம்பெற இருக்கின்றன. அதே போன்று ஒரு நாள் போட்டி அப்படி ஆர் பிரேமதாச மைதானம், கொழும்பில் இருக்கக்கூடிய ஆர் பிரேமதாச மைதானத்தில் இந்த போட்டிகள் அத்தனையும் இடம்பெற இருக்கின்றது. இந்த போட்டிகளுக்காக வேண்டி இந்தியா குழாம் அறிவித்திருக்கின்றார்கள். இந்தியா தேர்வுக்குழு குழாத்தினை அறிவித்திருக்கின்றார்கள். அதே போல இலங்கை இன்று வரைக்கும் இன்னும் அறிவி உத்தியபூர்வமாக தகவல்களை வெளியாகவில்லை. ஒன்று ரெண்டு தகவல்கள் வெளியாக இருக்கின்றன. இவர் தலைவராக இருக்கின்றார், அதே போன்று இவர் இந்த அணியிலே இல்லை, இவர் இல்லை என்பதாக ஒரு சில தகவல்கள் வெளியாக இருக்கின்றன. உத்தியபூர்வமாக வரும் பொழுது இலங்கை அணி தொடர்பாக பார்ப்போம். ஆனால் இந்திய அணி தொடர்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இந்தியா பிசிசிஐ என்ன செய்திருக்கின்றார்கள், நேற்றைய தினம் உத்தியபூர்வமாக வெளியே வெளியிட்டிருக்கின்றார்கள். இவர்கள் தான் இந்த குழாம், அதாவது டி டுவெண்டி குழாம் இதுதான், இவர் தான் தலைவர் என்பதாகவும், ஒரு நாள் குழாம் இவர் தான் இவர் தான் தலைவர்கள் என்பது தலைவர் என்பதாகவும் உத்தியோகபூர்வமாக வெளியிட்டிருக்கின்றார்கள். அந்த வகையிலே இந்த இரண்டு குழாத்தையும் நாங்கள் உன்னிப்பாக பார்க்க வேண்டும். குறிப்பாக யார் யாருக்கு இடத்தை வழங்கி இருக்கின்றார்கள், யார் யாருக்கு இடம் வழங்கவில்லை என்பதாகவெல்லாம் நாங்கள் முற்றுமுழுதாக இந்த காணொலியிலே பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில் நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் அறிவிக்கப்பட்ட டி டுவெண்டி குழாத்தினை பொறுத்தவரையிலே நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இந்த டி டுவெண்டி குழாத்தினுடைய தலைவராக இருக்கின்றார் சூரியகுமார் யாதவ் அணியினுடைய தலைவராக இருக்கின்றார். அவர் ஏற்கனவே இரண்டு போட்டிகளில் தலைமை பொறுப்பை ஏற்று மிகச்சிறப்பான முறையிலே செய்திருந்தார். இந்த போதிலும் இந்த போட்டியில் கௌதம் கம்பீருடைய வேண்டுகோளுக்கு இணங்க வலுக்கட்டாயமாக இந்த அணியினுடைய தலைவராக இருக்கின்றார் சூரியகுமார் யாதவ். எல்லாரும் எதிர்பார்த்திருந்தார்கள் இந்த சீரியஸுக்கு, இலங்கை அணிக்கு எதிரான சீரியஸுக்கு தலைவராக இருப்பார் ஹார்திக் பாண்டியா என்பதாக எதிர்பார்த்திருந்தார்கள். ஆனால் இந்தியா கிரிக்கெட் சபை மிக பெரும் ஒரு தூர நோக்கத்தோடு என்ன செய்திருக்கின்றார், தொடர்ச்சியாக இரண்டு வருடத்திற்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் மிகச்சிறந்த ஒரு தலைவர் ஒருவரை உருவாக்க வேண்டும் என்பதற்காக வேண்டியே இந்தியாவினுடைய தூர நோக்கிலே இவர்கள் உருவாக்கி இருக்கின்றார்கள். குறிப்பாக தலைமை பதவியை வழங்கி இருக்கின்றார்கள். சூரியகுமார் யாதவுக்கு உப தலைவராக இருக்கின்றார் சுப்மன் கில். அதாவது இளம் துரு இளம் வீரர்களை அப்படியே வளர்த்தெடுப்பதற்காக வேண்டி, அதாவது ஒன்றன் பின் ஒன்றாக சூரியகுமாருக்கு பிறகு தலைவர் பொறுப்பை வழங்க வேண்டும் சுப்மன் கில்க்கு என்பதாகவே சுப்மன் கில்லை வைஸ் தலைவராக, அதாவது உப தலைவராக அறிவித்திருக்கின்றார்கள், வைஸ் கேப்டனாக அறிவித்திருக்கின்றார்கள். அதே போன்று இந்த குழாத்தில் எஸ் எஸ் ஜெய்ஸ்வால் இருக்கின்றார். அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ரிங்கு சிங்கை இந்த குழாத்தில் இணைத்திருக்கின்றார்கள்.
மிகச்சிறந்த ஒரு துடுப்பாட்ட வீரர், இடது இடதுகை துடுப்பாட்ட வீரர்கள், துடுப்பாட்ட வீரர்களாக இரண்டு பேர் இடதுகை ரிங்கு சிங், அதே போல எஸ் எஸ் ஜெய்ஸ்வால் இருக்கின்றார். சுப்மன் கில், சூரியகுமார் யாதவ் ஆகியோர் வலதுகை துடுப்பாட்ட வீரர்கள். எங்களுக்கு எல்லாமே தெரியும். குறிப்பாக இந்த நான்கு துடுப்பாட்ட வீரர்கள் மிக முக்கியமாக மூன்று இரண்டு துடுப்பாட்ட வீரர்கள் விளையாடுவார்கள். அதாவது சூரியகுமார் யாதவ் அணியினுடைய தலைவர் என்ற வகையிலே விளையாடுவார். அதே போன்று சுப்மன் கில்லும் விளையாடுவார். அதே கொண்டு எஸ் எஸ் ஜெய்ஸ்வாலா ரிங்கு சிங்காக என்று பார்த்தோமாக இருந்தால் ஒரு சில சந்தர்ப்பங்களில் இரண்டு பேரும் விளையாடக்கூடிய இருக்கும். ஒரு சில சந்தர்ப்பங்களில் ரிங்கு சிங் அல்ல எஸ் எஸ் ஜெய்ஸ்வாலை அணியிலே இணைத்துக் கொள்ளக்கூடிய, அதாவது சூப்பர் லெவன் அணியிலே இணைத்துக் கொள்ள லெவன் இறுதி அணியிலே இணைத்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்த விக்கெட் காப்பாளராக மிக முக்கியமாக இருவர்கள், ஒன்று சஞ்சு சாம்சனுக்கு வாய்ப்பு வழங்கி இருக்கின்றார்கள். மிகச்சிறப்பான முறையிலே ஜிம்பாப்வே அணிக்கு எதிராக விளையாடியதன் காரணமாக சஞ்சு சாம்சனுக்கு அணியில் இடம் வழங்கி இருக்கின்றார்கள். அதே போன்று ரிஷப் பந்த் டி டுவெண்டி போட்டி என்றாலே ரிஷப் பந்த் இல்லாமல் இந்தியா குழாம் செல்லாது. அந்த அளவுக்கு மிகச்சிறந்த ஒரு ஃபார்மிலே இருக்கின்றார். சஞ்சு சாம்சனுக்கு வாய்ப்பு வழங்குவார்களா, ரிஷப் பந்துக்கு வாய்ப்பு வழங்குவாரா என்று பார்த்தோமாக இருந்தால் கண்டிப்பாக ரிஷப் பந்துக்கு வாய்ப்பு வழங்குவார்கள். ஆனால் ஒரு வேளை இதிலே அதாவது S S C Jaiswal Rinku Singh இல்லை என்று சொன்னால் ஒரு வேளை சஞ்சு சாம்சனை ஒரு துடுப்பாட்ட வீரராக களமிறக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன. அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ஆல்ரவுண்டராக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ரியான் பராக் இருக்கின்றார், ஹார்திக் பாண்டியா இருக்கின்றார், அதே போல சிவம் துபே இருக்கின்றார், அதே போன்று அக்சர் பட்டேல் இருக்கின்றார், வாஷிங்டன் சுந்தர் இருக்கின்றார். எனவே இதிலே ஹார்திக் பாண்டியா அணிக்குள் உள்வாங்கப்பட்டமையின் காரணமாக எப்படியுமே இந்த ஆல்ரவுண்டர்கள் மிக முக்கியமாக இரண்டு வீரர்கள் இணைத்துக் கொள்ளப்படுவார்கள். அது அக்சர் பட்டேலும் ஹார்திக் பாண்டியாவுமாகத்தான் இருக்கும். ரியான் பராக் அதே போல சிவம் துபேயை கூட, சிவம் துபே மிக முக்கியமான ஒரு துடுப்பாட்ட வீரர் தான். சிவம் துபேயும் உள்வாங்குவார்கள். ஆனால் கண்டிப்பான ஒரு சந்தர்ப்பத்தில் சஞ்சு சம்சனா சிவம் துபே என்று பார்க்கும் பொழுது சஞ்சு சம்சனுக்கு ஒரு வாய்ப்பு வழங்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பங்கள் இருக்கின்றது. இருந்தாலும் இந்த உலகக்கிண்ண கிரிக்கெட் முடிவடைந்த உலகக்கிண்ண கிரிக்கெட் சுற்று போட்டியிலே சிவம் துபே மிக முக்கியமான ஒரு வீரராக, கீ பாயிண்ட் வீரர் கீ பாயிண்ட் வீரராக அணிக்குள் இருந்தமையின் காரணமாக என்னை பொறுத்த வகையில் பதினோரு வீரர்கள் அந்த பட்டியலிலே முக்கியமாக சிவம் துபேயும் இணைத்துக் கொள்வார்கள். ஹார்திக் பாண்டியா இருப்பார். அவரோடு நாங்கள் பார்த்தோம் என்றால் அக்சர் பட்டேலும் இணைத்துக் கொள்ளப்படுவார். ஏற்கனவே இந்த மூன்று பேர்களும் சுவர் விளையாடுவார்கள் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்துக்களும் இல்லை பதினோரு பேர் கொண்ட அந்த குழுவிலே. அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் பந்து வீச்சாளராக நாங்கள் பார்க்கும் பொழுது ரவி பிஷ்ணோய் இருக்கின்றார், அர்ஷ்தீப் சிங் இருக்கின்றார், அதே போன்று கலீல் அகமது இருக்கின்றார், முகமது சிராஜ் இருக்கின்றார்கள். இதிலே மிக முக்கியமாக இரண்டு பந்து வீச்சாளர்கள் தேர்வு செய்வார்கள். அது முகமது சிராஜும் அதே போன்று அர்ஷ்தீப் சிங்குமாகத்தான் இருக்கும். அதே போல சுழல் பந்து வீச்சாளராக நாங்கள் சுழல் பந்து வீச்சாளராக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ரவி பிஷ்ணோய் இருக்கின்றார். ரவி பிஷ்ணோய் மாத்திரமே ஒரு சுழல் பந்து வீச்சாளராக இருக்கின்றார் இருக்கின்றமை காரணமாக ரவி பிஷ்ணோயும் இந்த அணிக்குள்ளே உள்வாங்கப்படுவார். மொத்தமாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இந்த பதினோருவர் கொண்ட டி டுவெண்டி குழாத்தினை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் சூரியகுமார் யாதவ் அதே போன்று ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்களாக வருவார்கள். சுப்மன் கில், எஸ் எஸ் ஜெய்ஸ்வால் ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக வருவார். அதே போன்று அதற்கு அடுத்தபடியாக சூரியகுமார் யாதவ் வருவார். அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் விக்கெட் காப்பாளராக மிக முக்கியமாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ரிஷப் பந்த் அணிக்குள்ளே இருக்கிறார். எனவே ரிஷப் பந்த் வருவார். அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ஹார்திக் பாண்டியா, சிவம் துபே, அக்சர் பட்டேல் ஆகியோர் இருக்கின்றார்கள். அதுக்கு அடுத்தபடியாக ரவி பிஷ்னோயை இணைத்துக் கொள்வார்கள். மகுதி மிகுதியாக இரண்டு வேகப்பந்து வீச்சாளர்கள் முகமது சிராஜ், அதே போல அர்ஷ்தீப் சிங் ஆகியோர் இவர்கள்தான் இந்த குழாத்திலே இணைத்துக் கொள்ளப்படுவார். குறிப்பாக இந்த குழாத்திலே ரிங்கு சிங்கையும் இணைத்துக் கொள்ள முடியும். ரிங்கு சிங்கா சஞ்சு சம்சனா என்று பார்க்கும் பொழுது சஞ்சு சம்சனையும் இந்த குழாத்திலே இணைத்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த குழாம் எப்படிப்பட்ட குழாம் என்பதாக, பதினொருவர் யார் என்பதாக நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். இருபத்தி ஆறாம் தேதி இடம்பெற இருக்கின்றது முதலாவது டி டுவெண்டி போட்டி என்பது குறிப்பிடத்தக்க கூடிய. அதே போல நாங்கள் ஒரு நாள் குழாத்தினை எடுத்து நோக்குவோமாக இருந்தால் ஒரு நாள் குழாத்தை பொறுத்தவரையிலே துடுப்பாட்டம் மிக முக்கியமான ஒரு விடயத்தை சொல்ல வேண்டும். ஒரு நாள் குழாத்திலையும் சரி டி டுவெண்டி குழாத்திலையும் சரி மிக மிக சிறப்பான முறையிலே பந்து வீசிய தமிழ்நாட்டை சேர்ந்த நடராஜனை அணியில் இணைத்துக் கொள்ளப்படவில்லை. கலீல் அகமட்டுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்திருக்கின்றார்கள். அதே போன்று ரியான் பராகுக்கு கூட வாய்ப்பு கொடுத்திருக்கின்றார்கள். அதே அதே போன்று நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் பந்து வீச்சாளர்களாக நாங்கள் பார்ப்போமாக இருந்தால் ரவி பிஷ்னோய்க்கு வாய்ப்பு கொடுத்திருக்கின்றார்கள். இப்படி வாய்ப்பு கொடுக்கும் பொழுது ஒரு வாய்ப்பினை நடராஜனுக்கு வழங்கியிருக்கலாம். அந்த தவறினை செய்துவிட்டார்கள் கௌதம் கம்பீர் தலைமையிலான குழு என்பது மிக மிக வேதனை அளிக்கின்றது. மிகச்சிறந்த ஒரு பந்து வீச்சாளர், அதே போன்று யோக்கர் பந்துகளை அதிகமாக வீசக்கூடிய ஒரு பந்து வீச்சாளர் தான் நடராஜ். அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ஓடிஏ ஓடிஏ ஸ்குவாடை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் துடுப்பாட்ட வீரராக தலைவர் ரோஹித் சர்மா, உப தலைவர் சுப்மன் கில் ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக வருவார். அதே போன்று விராட் கோலி வண்டோர் வருவார் நான்காவதாக. மிக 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 நீண்ட காலத்துக்கு பிறகு ஸ்ரேஸ் ஐயரை அணிக்குள் இணைத்து இருக்கின்றமை மிக மிக ஒரு சுவாரஸ்யமான ஒரு விடயமாக இருக்கின்றது. ஸ்ரேஸ் ஐயர் இதில் சூரியகுமார் யாதவ் இல்லை ஓடிஐக்கு, ஆனால் ஓடிஐக்கு இல்லை, அதுக்கு பதிலாக ஸ்ரேஸ் ஐயரை இணைத்திருக்கின்றார்கள். டி டுவெண்ட்டிக்கு ஸ்ரேஸ் ஐயர் இல்லை, இதற்கு ஸ்ரேஸ் ஐயரை இணைத்திருக்கின்றார்கள். அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் விக்கெட் காப்பாளராக பொறுத்த வகையிலே நாங்கள் பார்க்கும் பொழுதும் ரிஷப் பந்த் கே எல் ராகுல், ரிஷப் பந்தா கே எல் ராகுலா என்று பார்க்கும் பொழுது டி டுவெண்ட்டி ஒரு நாள் போட்டியை பொறுத்தவரையிலே ரிஷப் பந்தை உட்கார வைத்து விட்டு சம்டைம் நூற்றுக்கு தொண்ணூறு வீதமாக ரிஷப் பந்துக்கு வாய்ப்பு இருக்கின்றது. இருந்தாலும் ரிஷப் பந்துக்கு பதிலாக கே எல் ராகுலுக்கு ஒரு சந்தர்ப்பத்தை தேர்வுக்குழு வழங்கும் என்பதாக நான் எதிர்பார்க்கிறேன். அந்த வகையிலே ஆல்ரவுண்டராக நாங்கள் பார்த்தோமானால் ரியான் பராக், சிவம் துபே, அக்சர் பட்டேல், வாஷிங்டன் சுந்தர். சம்டைம் வாஷிங்டன் சுந்தருக்கு இந்த ஒரு நாள் குழாத்திலே வாய்ப்பு வழங்கப்படும். அதே போன்று துபைக்கு பதிலாக வாஷிங்டன் சுந்தர், அதே போன்று அக்சர் பட்டேலுக்கு வாய்ப்பு வழங்கப்படும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்துக்களும் இல்லை. அதே போல நாங்கள் பார்க்கும் பொழுது பந்து வீச்சாளராக குல்தீப் யாதவ் இருக்கின்றார். குல்தீப் யாதவ் கண்டிப்பாக சுழல் பந்து வீச்சாளர் வாய்ப்பு வழங்கப்படும். அர்ஷ்தீப் சிங் சுவராக வாய்ப்பு வழங்கப்படும். முகமது சிராஜ் ஆகியோருக்கு வாய்ப்பினை வழங்குவார்கள். கலீல் அகமட் அதே போன்று ஹர்ஷித் ரணாவை இந்த குழாத்தில் இணைத்திருக்கின்றார்கள். கலீல் அகமது, ஹர்ஷித் ராணா இரண்டு பேரும் மிகச்சிறப்பான பந்து வீசியவர்கள். கொல்கத்தா அணியில் இருந்த ஒரு ஹர்ஷித் ரணா, அதே போல கலீல் அகமது டெல்லி கேபிட்டல் அணியிலே இருந்தவர். இருவர்களுக்கும் வாய்ப்பு வழங்கி இருக்கின்றார்கள். இதில் கூட நடராஜனுக்கு வாய்ப்பு வழங்கவில்லை. கலீல் அகமட்டை விட இந்த ஹர்ஷித் ரணாவை மிக மிகச்சிறப்பாக பந்து வீசிய ஒருவர் தான் நடராஜன் என்பது குறிப்பிடத்தக்க கூடிய ஒரு ஓடிஐ அணியினுடைய பதினொருவர் கொண்ட குழுவை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ரோஹித் சர்மா, அதே போல சுப்மன் கில், விராட் கோலி, ஸ்ரேயஸ் ஐயர் ஆகிய நாலு பேர் துடுப்பாட்ட வீரர்கள். அதே போன்று விக்கெட் காப்பாளராக நாங்கள் கே எல் ராகுலை எடுத்துக்கொள்வோம். இவர் மிக மிக சிறப்பான ஒரு விக்கெட் விக்கெட் காப்பாளர், அதே போன்று அனுபவம் வாய்ந்த துடுப்பாட்ட வீரரும் கூட. ஆக மொத்தம் ஐந்து பேர் வந்து விட்டார்கள். ஆல்ரவுண்டரை பொறுத்தவரையிலே நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் குறிப்பாக சிவம் துபையும் அக்சர் பட்டேலும் வசிங்டன் சுந்தரையும் இணைத்துக் கொள்வார்கள் போல் தெரிகிறது. பார்ப்போம். ஒன்பது வீரர்கள், குறிப்பாக இரண்டு துருப்பு வேகப்பந்து வீச்சாளர், அதாவது வாஷிங்டன் சுந்தர் இல்லை என்று சொன்னால் ஸ்பின்னராக சுழல் பந்து வீச்சாளராக குல்தீப் யாதவினை இணைத்துக் கொள்வார்கள். அதுக்கு அடுத்தபடியாக இரண்டு வேகப்பந்து வீச்சாளர்கள், அது எங்களுக்கெல்லாம் தெரியும். மிக மிக தற்பொழுது பும்ரா இந்த தொடருக்கு இல்லை என்று சொல்லும் காரணமாக பும்ராவுக்கு பதிலாக சிராஜை இணைத்துக் கொள்வார்கள். அதே போல அர்ஷ்தீப் சிங் தொடர்ச்சியாக சிறப்பான முறையிலே பந்து வீசியும் காரணமாக அர்ஷ்தீப் சிங்கையும் இந்த குழாத்திலே இணைத்துக் கொள்வார்கள். இதுதான் இந்திய அணியினுடைய ஒரு நாள் அணியினுடைய பதினோருவர் குழு. உண்மையிலே மிக முக்கியமான ஒரு விடயத்தை கூட வேணும். மிகச்சிறப்பாக பந்து வீசிய நடராஜன் இந்த குழாத்திலே இல்லை என்பதுதான் எல்லோருக்கும் மிகப்பெரிய ஒரு மனவர்த்தமாக இருக்கின்றது. அதே போன்று ரவிச்சந்திர அஸ்வின் கூட இந்த ஒரு நாள் குழாத்திலே இணைத்துக் கொள்ளப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு. இதே போல மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்புகளோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களும் விடைபெற்றுச் செல்லும் நான் எம்பிஎம் ஆசிர். வணக்கம் நேர்களே.